வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய இனிப்பு எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. வியாதியைப் பற்றியே எவர் ஒருவர் சிந்திக்காமல் வாழ்கிறாரோ அவர் உண்மையிலேயே சரியாகப் படைக்கப்பட்டிருக்கிறார். வியாதியைப் பற்றி தெரியவே வேண்டாம். வியாதியைப் பற்றிய சிந்தனையே வேண்டாம். அப்படி ஒருவேளை உங்களில் யாராவது ஒருவரால் இருக்க முடிந்தால் உங்கள் ஆயுளை நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். இது சத்தியம். எந்த கணத்திலும் நான் நோயைப் பற்றி சிந்திக்கவே மாட்டேன். நோயை பற்றிய சிந்தனையே எனக்கு கிடையாது. அப்படி இருந்தால்தானே எனக்கு எந்த வியாதி, அது சரியாகுமா சரியாகாதா என்ற சிந்தனை. எனக்கு அப்படிப்பட்ட சிந்தனையே கிடையாது. எனக்கு தெரியாது. டெங்குவா, அது எங்கேயோ திருப்பூர் பக்கத்திலோ ஈரோட்டு பக்கத்திலோ இருக்கிறது என்று எவர் ஒருவர் இக்னோரண்டாக, அதாவது நிராகரிப்பவராக இருக்கிறாரோ அவருக்கு நோய் கிடையாது. இதற்கான சாட்சியங்களும் நிறைய இருக்கின்றன. உலகம் முழுக்க இந்த நவீன மருத்துவம் சென்றடையாத நாடுகளில் மக்கள் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரம் உங்களுக்கு தர வேண்டும் என்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்புத்துறை புள்ளி விவரத்தை கூறலாம். இதை இணையதளத்தில் வெளியிட்டு இருக்கிறார்கள். மரணங்கள் இந்தியாவில் எங்கு நிகழ்கின்றன, எங்கு மக்கள் செத்துப் போகின்றார்கள் என்கின்ற விவரம் என்னவென்றால், இறந்து போகின்றவர்களில் முதல் வகையினர் இன்ஸ்டிடியூஷனல் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் பெற்றவர்கள் என்று பிரிக்கிறார்கள். அப்படியென்றால் நிறுவனமயப்பட்ட மருத்துவ உதவி பெற்றவர்கள், மருத்துவமனையில் சேர்ந்து மருத்துவம் பெறுவது என்று அர்த்தம். இப்படியாக நிறுவனமயமாக்கப்பட்ட சிகிச்சை மையங்களில் அல்லது மருத்துவமனைகளில் சேர்ந்து வைத்தியம் பார்த்து கொண்டவர்கள் ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு விழுக்காடு, அதாவது நூறு பேர் இறக்கிறார்கள் என்றால் அவர்களில் மருத்துவமனைகளுக்கு சென்றோர் இருபத்தி இரண்டு பேர். மருத்துவமனையில் இல்லாமல் கிளினிக்குகளில் மருத்துவம் பார்த்தவர்கள், வீட்டில் இருந்தே மருந்து சாப்பிட்டவர்கள் ஏறத்தாழ நூற்றுக்கு அறுபத்தி ஆறு பேர் இறக்கிறார்கள். அதாவது நூறு பேர் இறந்தால் அவர்களில் மருத்துவமனைக்கு சென்றோர், செல்லாமல் மருந்து சாப்பிட்டோர் எல்லாம் சேர்த்து எண்பத்தி எட்டு பேர்.
மீதமுள்ள பன்னிரண்டு பேர்கள் யார் தெரியுமா? அவர்கள் எந்த மருத்துவமும் பார்த்து கொள்ளாதவர்கள். இவர்களை நோ மெடிக்கல் அட்டென்ஷன் எனும் பிரிவில் வைத்துள்ளது அந்த புள்ளி விவரம். இது இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் இறப்பு விகித புள்ளி விவரம். இது செந்தமிழனுடைய கற்பனை அல்ல. இப்பொழுது இந்த மந்திரத்தின் வலிமை உங்களுக்கு புரிகிறதா? அவர்களுக்கு ஆஸ்பத்திரி எங்கிருக்கிறது என தெரியாது. நினைத்தாலும் கிடைக்காத தூரத்தில் டாக்டர் இருக்கிறார். அதனால் அவர்கள் நோயை பற்றி கவலைப்படவில்லை. அவர்களிடம் நோயை பற்றி சொல்வதற்கு ஆள் இல்லை. அதனால் நோய் வரவில்லை. மழை ஆரம்பித்துவிட்டது, டெங்கு வரும் என்று சொல்வதற்கு அவர்களிடம் டிவி கிடையாது. அதனால் அவர்களுக்கு டெங்கு பற்றிய சிந்தனை இல்லை. டெங்கு அவர்களுக்கு வரவும் இல்லை. சாப்பிட்ட பின் நிறைய ஒண்ணுக்கு போனால் சுகர் என்று சொல்ல ஆளில்லை. அதனால் அவர்களுக்கு சுகரும் வரவில்லை. கட்டி ரொம்ப நாளாக இருந்தால் கேன்சர் என்று சொல்ல மீடியாக்கள் இல்லை. அதனால் அவர்களுக்கு கேன்சர் வரவில்லை. இதுதான் இக்னோரண்டாக அறியாமையுடன் இருப்பது. எதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், எதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடாது என்ற வரைமுறை இருக்க வேண்டும். ஒரு நல்ல விஷயத்தை பற்றி அறியாமையில் இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். வியாதியை பற்றி எதற்கு நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் கேட்கிறேன். தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள்? நன்றி.